என்ற அணியின் வலு சேர்ப்பதற்காக அஹ்மத் அப்துல்லா அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
கண்ணியத்திற்குரிய விழாக்குழு தலைவர் அவர்களே, எனது ஆசிரிய தந்தையே, ஆண்கள் சபையே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம். பெண்களை ஒட்டி.
அனைத்து படைப்பிலும் ஆணினத்தை அழகுபடுத்திய அல்லாஹ்வை புகழ்ந்து அண்ணல் நபி அவர்களின் அவையின் நினைவு கூர்ந்து எனது மரபுரையை துவங்குகிறேன். நடுவர் அவர்களே, என்னங்க இவர்கள் போட மொக்கைய தாங்க முடியல. மூணு பேருக்கிட்டையும் ஒரே ஒரு குறிப்பு தான் இருக்கிறான் போல, அதை வச்சுக்கிட்டே நேரத்தை ஓட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு டுபாக்கூர் டாக்டர் இருந்தாரு, லேக்கிய டாக்டர்னு. அந்த பேர் அவருக்கு மிகவும் பொருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் அஸ்வகந்தா லேக்கியத்தை மட்டும் வித்து வித்து பிரபலமாகி விட்டாரு. எப்படின்னு கேட்குறீங்களா? தலைவலின்னு வரவங்கிட்ட ஒரு பக்க அட்டையை காமிச்சு வைப்பாரு, காய்ச்சல்னு வரவங்கிட்ட வேற ஒரு பக்க அட்டையை காமிச்சு வைப்பாரு. ஒரே வீட்டுல ரெண்டு மூணு பேருக்கு அது வந்து அது மிகவும் பிரச்சனையாக வந்து விட்டது. அப்போது அவர் என்னம்மா சொன்னாரு, அனைத்து நோய்க்கும் இந்த மருந்து நிவாரணி என்று சொல்லி மழுப்பினாராம். அதே மாதிரி தான் நடுவர் அவர்களே, இவங்களை பார்த்தாலும் உண்மையா பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி தெரியல. சரி நடுவர் அவர்களே, நாம் விஷயத்துக்கு வருவோம். கல்வி கற்பதில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்த ஆவலை நபி அவர்களை பார்த்து இப்படி சொன்னாங்க. நான் கல்வியின் மாநகரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அதன் தலைவாசல் என்று கவனித்தீர்களா? அப்படியானால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கல்வி ஆர்வத்தை கண்டுதான் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது சொல்லுங்கள் நடுவர் அவர்களே, எந்த பெண்ணை பற்றியாவது நபிகளார் இப்படி சொல்லியிருப்பாங்களா? மார்க்க கல்வி கற்கும் ஆவல் ஆண்களுக்கு தான் அதிகம் இருக்கும் என்பதால் தான் அல்லாஹ் நபிமார்களை ஆண்களில் தேர்வு செய்தான். நடுவர் அவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல விஷயங்களில் தன் கருத்தை தேங்காமல் சொல்வார்கள். அப்போதெல்லாம் அல்லாஹ்வும் அதை ஏற்றுக்கொள்வான். ஆகவே இன்னல்லாஹ லா யுன்திகு அலா லிசானிஹி உமர், தான் உமரின் நாவிலிருந்து அல்லாஹ் பேசுகிறான் என்று சொன்னார்கள். இதே போன்ற கிலாபத் என்னும் கௌரவம் ஆண்களுக்கே வழங்கப்பட்டது. இதுவும் கூட ஆண்களின் கல்வி தகுதியை காட்டுகிறது. நடுவர்களே, இறுதியாகவும் உறுதியாகவும் ஒரு ஹதீஸை சொல்லி எனது வாதத்தை முடிக்கிறேன். பெண்களின் கல்வி ஆர்வத்தை பேசிய முன் பேசிய எதிரணி நிறைய சொன்னாங்க. அவர்கள் அணியின் தலைவர் கூட பெண் புத்தி பெண் புத்தி பல மொழிக்கு நியூ வெர்ஷன் விளக்கம்லாம் சொன்னாங்க. இப்ப நான் சொல்ல ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லுங்க பார்க்கலாம். நடுவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து சென்ற மிஹ்ராஜ் இரவின் பயணத்தில் இதை சொன்னார்கள். ஒரு ஆண் சாட்சி சொல்ல வேண்டிய இடத்தில் இரண்டு பெண்கள் தேவை. ஆகவே பெண்கள் மார்க்கத்திலும் அறிவிலும் குறைந்தவர்கள் என்று நபி அவர்களே சொல்லிவிட்டு பெண்கள் எப்படி குறைந்தவர்கள் என்பதற்கான விளக்கம் சொன்னார்கள். இனிமேல் விளக்கம் சொன்னால் நடுவர்களே அடுக்க வந்து விடுவார் போல் தெரிகிறது. ஆகவே நபிகளாரின் வார்த்தை எனது வாதத்துக்கு இறுதியாக்கி நிறைவுக்கு வருகிறேன். பெண்கள் ஆர்வத்திலும் அறிவிலும் குறை ஆண்களை விட குறைந்தவர்களே என்று தீர்ப்பு அளிக்குமாறு வேண்டி விடை பெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. வாங்க சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம
أعوذ بالله من الشيطان، بسم الله الرحمن الرحيم. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்,
أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்
لا إله إلا الله.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمد الوسيلة والفضيلة والدرجة الرفيعة عالية الشريفة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته ووردنا حوضه يوم القيامة إنك لا تخلف الميعاد برحمتك يا أرحم الراحمين. அன்பானவர்களே, அஹ்மது அப்துல்லா மார்க்க கல்வியில பெரிதும் ஆர்வம் உள்ளவர்கள் ஆண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாதத்தை ரொம்ப அழுத்தமா வச்சார். அதுல ஒரு செய்தி நீங்க கவனிச்சிருப்பீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வியின் பட்டணமாக இருக்கிறார்கள். அதனுடைய தலைவாயிலாக அலி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. அப்படித்தானே சொல்லியிருக்கிறாங்க. எங்கேயாவது பொம்பளை வேறையா சொல்லியிருக்கிறாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஆண் தானே அப்படின்னு சொன்னார். உண்மையிலே ரொம்ப அருமையான கருத்து. அவர் சொன்னதை பார்த்தா ஆண்கள் தான் அப்படின்னு தீர்ப்பு தரணுங்கிற மாதிரி தெரியுது. ஒரு ஹதீஸ் இப்படியும் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னாங்க, நான் கொண்டு வந்த மார்க்கத்தில் நான் கொண்டு வந்த மார்க்கத்தில் விளக்கத்திற்கான பாதியை எல்லா சஹாபாக்களும் சேர்ந்து கொடுக்குறாங்க, மீதி பாதியை அன்னை ஆயிஷா மட்டும் தருகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவித்த ஹதீஸுகளுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி சொச்சம்தான். ஆனா சஹாபாக்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் அனைத்திற்கும் பாதிக்கு விளக்கம் சொன்னது அன்னை ஆயிஷாங்கிற ஒரு பெண்ணு மட்டும்தான். மீதி பாதியை எல்லா ஆண்கள் சஹாபாக்களும் சேர்ந்து சொல்றாங்க. அப்ப எவ்வளவு ஆர்வம் இருந்திருந்தா அவங்க அந்த விளக்கத்தை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்படியும் ஒரு ஹதீஸ் இருக்கு. இருந்தாலும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரே ஒரு பேச்சாளர் பாக்கி இருக்கிறாங்க, என்ன சொல்றாங்கன்னு.